அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு மகஃபிரத்து ஆஃபியத்துஹு சலாமத்துஹு. இன்ஷா அல்லாஹ் நம்ம அல்லாஹ்ட்ட துஆ செய்வோம்ல. சரி. சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது யா ரபி சல்லி அலைஹி வஸல்லம். கருணையாளனே, கிருபையாளனே, ரஹமத்தானவனே, பரக்கத்தானவனே, குதிரத்தானவனே, எல்லா புகழும் உனக்கு எல்லாம். உன்னுடைய ரஹமத்தை கொண்டும் பரக்கத்தை கொண்டும், உன் ஹபீபுடைய ரஹமத்தை கொண்டும் பரக்கத்தை கொண்டும், உன் ஹபீபுடைய சலவாத்தின் ரஹமத்தை கொண்டும் பரக்கத்தை கொண்டும் எங்களுக்கு கிருபை செய்யலாம். எங்களுக்குன்னா என்கிட்ட யாரெல்லாம் என் சேனலை பார்த்து ஓதிக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்கும் உன்னுடைய மகா கருணை கிருபை செய்து நாங்கள் எல்லா யாரெல்லாம் ஓதுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஓதும் பாக்கியத்தை நசிபாக்கிடலாம். எல்லா பிலிசானும் பாதுகாத்துடுறா பாதுகாத்துடுறா. என்னை எப்படி ஆலிமாக்குனியோ அந்த மாதிரி அவங்களையும் இந்த க உன்னுடைய கலாமை ஓதக்கூடிய பாக்கியத்தை நசிபாக்கிடலாம். வெறும் நோம்பில் அவர்களும் ஒரு அரை மணி நேரத்தில் அரை ஒரு ஜூஸ் ஓதக்கூடிய பாக்கியத்தை நசிபாக்கிடலாம். சரி, யா அல்லாஹ் ரப்பி ஜிதினி இல்மா, கல்வி ஞானத்தை அதிகமாக்கிவிடலாம். அல் ஃபத்தாஹு அல் ஃபத்தாஹு அல் ஃபத்தாஹு அல் ஃபத்தாகுன்னு சொல்லுங்கள். அல் ஃபத்தாகுனா வெற்றி அளிப்பவனா. அல் ஃபத்தாகுன்னு வீட்டில் உள்ள பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. ஆன்மீக கல்விக்கும் துனியாவோட கல்விக்கும் அல் ஃபத்தாஹு அல் ஃபத்தாஹு அல் ஃபத்தாகுன்னு எவ்வளோ சொல்ல இருக்கீங்களோ அவ்வளோ அல்லாஹ் வெற்றி தருவானா. அதை நான் காதில் வாங்கினேன், உங்களுக்கும் சொல்லித்தரேன், நீங்களும் சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் உள்ள பிள்ளைங்க படிக்கிற பிள்ளைங்களா இருந்தாலும் அவங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க இன்ஷா அல்லாஹ். அப்புறம் குரான் எடுக்கும்போது என்ன சொன்னேன்? அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கன்னு. அல்லாட்ட அழுது துவா செஞ்சு சலா சொல்லி துவா செஞ்சுட்டு ச சலா சொல்லி அந்த குரானை தொழுக ஓத ஆரம்பிங்க. அப்புறம் இன்னொன்று, இந்த குரான் ஓதுறத அல்லாஹ் எனக்கு என் உள்ளத்தில் வசந்தமாக்கி வைன்னு கேளுங்க. இந்த குரான் ஓதுறத என் உள்ளத்தில் வசந்தமாக்கி வையல்லா, என் உள்ளத்தை ஒளிவாக்கி வையல்லா, இதை ஓதுறக்கூடிய பாக்கியத்தை நசிவாக்கி வையல்லா, இதை ஓதக்கூடிய பாக்கியத்தை பிரியமாக்கி வையல்லா அப்படின்னு சொல்லி கேளுங்க. ஏன் அப்படின்னா சைத்தான் வந்து ஓதும்போது எரிச்சலை உண்டாக்குவான், சோம்பேறியை உண்டாக்குவான், ஓத விடாமல் ஆக்குவான். அதை வந்து நேற்ற முந்தானத்தை நான் உணர்ந்தேன். அதனால் நான் வந்து நிறையா துக்கு வாழ்நாள் பூரா குரான் ஓதும் கூட எனக்கு ஆசை வரும். ஆனால் இந்த சைத்தான் என்ன செய்கிறான், என் மனசில் அப்படி உண்டாக்குறான். அது மாதிரி எல்லாத்தையும் உண்டாக்குவான் அவன். ஓ, யாரோ சொன்ன மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்களுக்கு தக்கன சைத்தான் இருப்பானா. அதனால் நீங்கள் என்ன செய்யணும், இத்தனையும் நான் சொல்லிக் கொடுத்த அத்தனையும் கேட்டுட்டு துவா செஞ்சு ஓதுங்க. என்ன கேட்கணும்? இந்த குரானை என் உள்ளத்தில் வசந்தமாக்கி வையல்லா, இந்த குரானை என் உள்ளத்தில் ஒளியாக்கி வையல்லா, இந்த குரானை என்னுடைய உள்ளத்தில் பிரியமாக்கி வையல்லா, வாழ்நாள் பூரா ஓதக்கூடிய பாக்கியத்தை நசிவாக்கி வையல்லா, பிழையெல்லாம் ஓதக்கூடிய பாக்கியத்தை கூட எல்லாம் இவ்ளித்தானுடைய எல்லா தீமையிலேருந்தும் பாதுகாத்து ஓதக்கூடிய பாக்கியத்தை நசிவாக்கியல்லா. உன் ஹபீபுடைய ரஹமத்தை கொண்டும் பரக்கத்தை கொண்டும் உன்னுடைய ஹபீபுடைய அல்ஹம்துலில்லாஹ். தலவாத்தின் ரஹமத்தை கொண்டும் எங்களுக்கு நசிவாக்கி எல்லாம் கேட்டுட்டு அல்ஹம்துலில்லாஹ் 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 என்னையும் உத வச்சு அல்லா அப்படின்னு சொல்லி அவனுக்கு சுக்கு சுக்குட்டா அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிட்டு என்ன செய்யணும்? குரானை ஓதுங்க. சரி, இதுக்கு மேலே சல்லல்லா அலாம் சல்லல்லா அலைஹிஸ்ஸலாம் சல்லல்லா அலாம் சல்லல்லா அலைஹிஸ்ஸலாம் சல்லல்லா அலா முகமது யாரபி சல்லி அலைஹி வசல்லம். இன்னைக்கு எல்லாம் முடிஞ்சு போச்சு. எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னா என்ன அர்த்தம்? முப்பத்தஞ்சு எழுத்தும் படித்து முடிச்சாச்சு. அதனால் நான் வந்து நேராக அல்ஹம்துலில்லாஹ் போயிடலாமான்னு நினச்சேன். இல்லை, சில எழுத்துகள் மாறும், அது உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு இன்னைக்கு ஆனா அவனா ஊனாங்கிற படத்தில் சில வார்த்தைகளை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஆனால் வந்து நான் சொல்லித்தான் கொடுக்க முடியும், திரும்ப திரும்ப சொல்கிறேன். நீங்கள் கவனமாக திரும்ப திரும்ப அத்தை நான் வந்து ஓதி கொடுத்துட்டா போயிடுவேன். அந்த காலத்தில் அப்படி தான் ஓதி கொடுத்தோம். ஆனால் இப்போ விரலை வச்சா நான் படஞ்சொல்ல வந்துடுவேன். அதனால் உங்களுக்கு எல்லாம் ரொம்ப இலகாக்கி வச்சுருக்கான், ரொம்ப லேசாக்கி வச்சுருக்கான், ரொம்ப ரஹமத்தாக்கி வச்சுருக்கான், ரொம்ப குதிரத்தாக்கி வச்சுருக்கான். அதனால் நீங்கள் என்ன செய்யணும்? திரும்ப திரும்ப போட்டு மறுபடியும் மறுபடியும் படிங்க, மனசில் பதிய வைங்க, பதிஞ்சிடும் இன்ஷால்லா. ஆனால் வந்து நீங்கள் அல்லாட துவா செய்யணும், ரெண்டாவது துவா செய்யணும், அப்புறம் ஆசைப்படணும். அப்புறம் கொஞ்சம் வேலைகளை சீக்கிரமாக, பெண்களுக்கு வேலை இருக்கும், எவ்வளோ முடியுமோ சீக்கிரமாக முடித்து வெட்டி பேச்சு பேசாமல், டிவி பார்க்காம, புறம் பேசாமல், தேவையில்லாத பேச்செல்லாம் பேசாமல் நிறுத்தி போட்டு நம்ம திரும்ப திரும்ப குரான் எடுக்கணும், குரான் எடுக்கணும், குரான் எடுக்கணும். ஏன்னா அந்த குரான் வந்து நீ எத்தனை தடவை தொட்டியோ அத்தனை தடவையும் சாட்சி சொல்லும், அது பிரியப்படும், அதுக்கு உயிர் இருக்குது. அதனால் அதை எடுத்து நீங்கள் ஓதுனீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் மனசார வேண்டிக்கிட்டு துவா செஞ்சுட்டு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிட்டு ஓதுனீங்கன்னா என்ன செய்வான் அல்லாஹ்? உங்கள் மனசில் பதிய வச்சுக்குவான். இதெல்லாம் யாரும் எனக்கு சொல்லி கொடுக்கல, இவ்வளவுலாம் உங்களுக்கு சொல்ல அல்லாஹ் என்ன வச்சுருக்கான். இந்த மாதிரி யாருமே எனக்கு சொல்லித்தரல. யார் சொல்லித் தருவா? அல்லாஹ் நம்மள்கிட்ட பேசுவானா? அவ்வளோ தூரத்துக்கு நம்ம சக்தி உள்ளவங்க இல்லை, நம்ம ஒரு புழு பூச்சிக்கு சமமானவங்க கூட இல்லை. ரஹ்மா வந்து என் மனசில் ஓட வச்சு இவ்வளவும் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். இதை சொல்லிக் கொடுக்க எனக்கு யாரும் இல்லை. சரி, அல்லாஹ் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வச்சான். அப்போ என்னுடைய ஓதுறவங்க எல்லாரும் நல்ல நசீபில் உள்ளவங்க. ஆமீன் ஆமீன் ஆமீன். ஆமாம், நல்ல நசீபில் உள்ளவங்களுக்குனால தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வளவும் சொல்லி கொடுத்து உங்களையும் குரான் ஓதக்கூடிய பாக்கியத்தை நசிவாக்கி வச்சுருக்கான். அதனால் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அல்லாஹ்க்கு ரொம்ப சுக்கு சொல்கிறேன். எனக்கு அந்த ரஹமா எல்லா ரஹமத்தையும் ரகத்தையும் உங்களுக்கு கொடுக்குற மாதிரி எனக்கும் அந்த பாக்கியத்தை ரஹமா கூட கிருபை செய்யட்டும். ஆமீன் ஆமீன் ஆமீன். சரி, அப்புறம் ஓதும்போது நான் உஸ்தாத்பி உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்தாலே உஸ்தாத்பி தான். இப்போ உங்கள் வீட்டு பிள்ளைங்களுக்கு ஒத்தி ஓத்தி கொடுத்தீங்கன்னா நீங்களும் உஸ்தாத்பி தான். அதனால் உஸ்தாத்பிக்கு என்ன செய்யணும்? அல்லாட்ட துவா செய்யணும். அல்லாஹ் சொல்கிறான், உஸ்தாத்பிக்கு துவா செஞ்சு அல்லான்னு செய்வான், கபுல் செய்வான், அந்த பாக்கியத்தை உங்களுக்கும் தருவான் இன்ஷா அல்லாஹ். என்ன துவா செய்யணும்? எங்களுக்கு அவங்க பாடம் சொல்லி கொடுத்துட்டாங்க ரப்பு, நீ அவங்களுக்கு அவங்கள எல்லா ஹாஜத்தையும் நிறைவேற்றி வச்சிரு, அவங்க கூட நிமித்தி நிமிர்ந்து நடக்கணும்.
ரசூலா பார்க்கணும், காபா பார்க்கணும். இதுதான், வேறு எந்த ஆசையும் இல்லை. எந்த ஆசையும் எனக்கு அல்லாஹ் வைக்கலை. ஒரு காசு ஆசையா, நகை ஆசையா, சொ எதுவுமே இல்லை. துனியாவில் எதுவுமே எனக்கு வேண்டாம். ஆகிறதுக்கு போகிற ஒன்று தான் பாக்கி. இன்ஷா அல்லாஹ் கலிமாவோட நீங்களும் நானும் அல்லாட்ட போகணும், அவ்வளோதான் என்னுடைய ஆசை. அதனால் ஆனால் உங்களுக்கு நான் இல்லை, இப்போ எவ்வளோ தூரம் உங்களுக்காக தான் துவா செஞ்சேன். அது மாதிரி எல்லா நேரமும் உங்களுக்கு துவா செய்வேன். என்னோடய துவா செஞ்சு என்ன ஓதுனங்கள்லாம் நான் துவா செய்வேன், அல்லாஹ் கபூல் செய்வான், ஆமீன். அந்த நம்பிக்கை இருக்குது. நான் என்னை ஓதி கொடுக்க வைக்கிறது அவன்தான். அதனால் நீங்களும் ஓதிக்கிறீங்கன்னு என்ன நம்பிக்கையும் ஆசையும் எனக்கு இருக்குது. நீங்கள் துவா செஞ்சு துவா ஆமீன் சொல்லி அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி ஓதிக்கிறீங்க. இன்றைக்கி என்ன பாடம் சொல்லித்தரேன்னா, போன தடவை நம்ம இன்னி பாடம் படித்தோம். இன்னி பாடத்துக்கு பிறகு ஆனா அவுனா ஊனாங்கிற பாடம் இருக்கும். அதில் ரொம்ப அவ்வளோத்தையும் போட்டு படித்தோம்னா ரொம்ப நாளாகும். ஆனாவிலே எத்தனை இருக்கும்? ஆறு இருக்கும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. ஆமாம், ஒரு அழிவுக்கு ஆறு வார்த்தை இருக்கும். பேக்கு ஆறு வார்த்தை. இப்படி முப்பது எழுத்துக்கும் ஆறு ஆறுனா எவ்வளவோ நாலாயிரம். அதனால் குறிப்பிட்ட எழுத்து மட்டும் நான் சொல்லித்தரேன். நீங்கள் என்ன செய்யணும்? முயற்சி பண்ணணும். இப்போ ஆனாவை சொன்னோன்னா நீங்கள் பானாவை படித்து பார்க்கணும். நான் தானாவை சொன்னேன்னா நீங்கள் ஜீமை சொல்லி பார்க்கணும். அப்போ உங்களுக்கு என்ன செய்யணும்? புரியுதுன்னு அர்த்தம். ஏன் புரியுதுன்னா நான் சொல்லி கொடுத்துட்டேன். அந்த யானா மாதிரி வந்துச்சுன்னா அது சத்து, சத்துனா ரெண்டு ரூபா, ரெண்டு ரூபா காயின்ஸு. இப்போ மேலே க கவுத்தி போட்டிருக்கேன், அதை எது சொல்லித்தரவா? மறுபடியும் சொல்லித்தரேன். இப்போ யானா மாதிரி வந்தால் என்ன அது அர்த்தம் அர்த்தம் அது வந்து டபுள்யூன்னு அர்த்தம். அப்போ வந்து இன்னொன்று சொன்ன வச்சு புற மாதிரி கவுத்திருந்துன்னா அது என்ன அர்த்தம்? அது வந்து ஒன்றுன்னு அர்த்தம், ஒரு ரூபாயின்னு அர்த்தம். அதனால் இப்போ பொடித்த போட்டு காட்டுறேன். இப்போ இந்த பாருங்கள், யானான்னா என்னது? இப்படி தலையில போடுறேனோ? ஆ, இப்போ டபுள்யூனா ரெண்டு ரூபா. இப்போ இப்படி கவுத்தி இருந்தால் ஒரு ரூபா. இது நான் சொல்லி கொடுத்துருக்கேன். வேறு எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை. அப்புறம் மேலே கொண்டு சபரு, கீழே கொண்டு சேரு, இப்படி சுழிச்சிருந்தால் பேசு. அதுதான் நான் சொல்லி கொடுத்துட்டேன். முப்பது எழுத்து நீங்கள் படிச்சிருக்கணும், மனப்பாடம் பண்ணியிருக்கணும், நொக்கத்து படிச்சிருக்கணும். நொக்கத்து படிக்கலைன்னா நான் ஒன்றுமே செய்ய முடியாது. மேலே கொடுந்தா கீழே, மேலே புள்ளி இருந்தால் கீழே புள்ளி இருந்தால், ஒன்று இருந்தால் ரெண்டு இருந்தால் அப்படின்னு நான் சொல்லி கொடுத்துட்டேன். அதனால் நீங்கள் என்ன செய்யணும்? அதை நல்லா படித்து மனப்பாடம் பண்ணிக்கிறணும். அப்புறம் இந்த யானா மாதிரி வந்தால் ரெண்டு ரூபா காயின்ஸு. அப்போ ரெண்டு எழுத்து இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறணும். இந்த புற மாதிரி க புற மாதிரி இப்படி கவுத்திருக்கும், இப்படி புற மாதிரி கவுத்திருந்தால் ஒரு ரூபா. அந்த ஒரு ரூபாயை அடுத்தவங்களுக்கு கடன் கொடுக்கணும். இதுதான், இது ரெண்டு தான். அப்புறம் மேலே கொடுந்தா ஜபரு, கீழே கொடுந்தா சேறு. க மழை காலத்தில் சேறு கீழே இருக்கும். இப்படி சுழிச்சிருந்தா நம்ம வீட்டு பிள்ளை என்ன செய்யணும்? பேசு. நம்ம குழந்தை நல்லா பேசுன்னு பேசு நினைவு சொல்லி கொடுத்துருக்கேன். பொம்பளைங்களுக்கு தக்கன தான் சொல்லி கொடுத்துருக்கேன். பேசு, மேலே இருந்தால் சபர், சபர்னா சபர்னா நல்லா சபரான பிள்ளைய நம்ம மனசு தலையில் தூக்கி வச்சு ஆட்டோம்னா மேலே கொடுந்தா அது சபரு, இப்படி கீழே கொடுந்தா சேறு. மழை காலத்தில் சேறு எங்கே இருக்கும்? தண்ணி விட்டு சேராயிரும் மண்ணில். அப்போ அந்த கீழே கொண்டா சரி. இது ஒன்று தான். இந்த அஞ்சுவையும் நான் சொல்லி கொடுத்துட்டேன். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? நீங்கள் தான் படிக்கணும்.
என்ன செய்யணும்னு சொல்லி கொடுத்துட்டேன். டபுள்யூ வந்தால் ரெண்டு ரூபா காயின்ஸு ஒரு ரூபாய்க்கு முதல் ஆளுக்கு கடன் கொடுக்கணும். ஒரு முதல் ரெண்டாவது வந்து நம்ம சொல்லிடணும். இந்த பக்கம் சத்து வந்தால் இந்த பக்கம் தூக்கி போடணும், வேறு ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி புற மாதிரி கவுத்திருந்தால் ஒரு ரூபா தான், அதை அடுத்த ஆளுக்கு கடன் கொடுக்கணும். இந்த ஒரு ரூபா வந்து எப்போவுமே கடன் கொடுக்குறது தான் வரும். அப்புறம் மேலே கொண்டா சபரு, கீழே கொண்டா மழை காலத்தில் உள்ள சேறு, இப்படி சுழிச்சிருந்தா பேசு. இதை மற்ற மறுபடியும் மறுபடியும் நான் சொல்ல முடியாது, நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும்னு இன்றைக்கும் சொல்லி கொடுத்துட்டேன். இன்றைக்கி ஆனா பாடம். ஆனா பாடத்தில் என்ன பாடம், ஒரு குறிப்பிட்ட எழுத்தை மட்டும் நான் எழுதி வச்சு இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். நீங்கள் என்ன செய்யணும், உங்கள் குரானை விரித்து பார்க்கணும். இப்போ ஆனா, இப்போ ஒரு க ஒரு அழிவு இருக்குது. அந்த அழிவுக்கு மேலே ஒரு சின்ன அழிவு இருக்கும். இப்போ ஒன்று மாதிரி இருக்குல்ல, அந்த ஒன்று மாதிரி உள்ளதில் சின்ன ஒன்றை போட்டிருக்குவாங்க. அப்போ அது வந்து அழித்தபர ஆன அர்த்தம். ஆ இதை அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும்ல, அதனால தான் இன்றைக்கி எழுதினேன். இப்போ கீழே கோடு இருந்தால், ஒரு கோடு இருந்தால் ஒன்று மாதிரி இருந்தால் அது அழிவு. அது அழிவு எல்லாருக்கும் தெரியும். அழிப்பாடத்தில் அழிவு ஒன்று ஒன்று மாதிரி தான் வரும். அந்த அழிவே சின்னதாக இருந்தால் அதுக்கு அதனுடைய மதிப்பு அழிச்சபர் ஆ. அழிவும் சபரும் வந்து தான் அப்படி சின்னதாக வச்சுருப்பாங்க. இப்போ அழிச்சவரா போடாமல் இந்த சின்ன அழிவாக வச்சுருந்தாங்கன்னா அழிச்சவரா. அப்போ கீழே ஒரு அழி ம முதல்ல ஒரு அழிவு இருக்குது, மேலே ஒரு அழிவு இருக்குது. அந்த மேலே உள்ள சின்ன அழிவுக்கு சபர் மேலே இருக்குன்னு நம்மளாக முடிவு பண்ணிக்கிறணும். அழிச்சவரா தான், அதை பார்த்ததுமே அழிச்சவரா. அப்போ என்ன சொல்லணும், அழிவு அழிவு சபர் ஆ. சபர் சொன்னால் தான் ஆண் வரும். எப்படி வரணும்? அழிவு அழிவு சபரு ஆ. வெறும் இது நூன் சவர்னா தான். அப்போ ரெண்டையும் சேர்த்தா ஆனை, ஆனை படம் வந்துருச்சு. ஆனை ஆனை படம். மறுபடியும் சொல்லித்தரேன். கோடு இருந்தால் அழிவு, அது அழிவுன்னு எல்லாருக்கும் தெரியும். மேலே ஒரு சின்ன அழிவு வந்திருக்கும். அந்த சின்ன அழிவு வந்தால் நம்ம என்ன செய்யணும், பார்த்ததுமே இப்போ இந்த யானை வந்து ரெண்டு ரூபா காமிச்சுன்னு சொன்னோம்ல, பார்த்ததுமே நினைவு வரும்னு சொன்னேன்ல. இந்த புற மாதிரி இருக்கிற வந்து ஒரு ரூபான்னு சொன்னேன்ல, நினைவு வருதுல. மேலே கொடுந்தா சபரு நினைவு வருதுல, கீழே கொடுந்தா சேருன்னு சொன்னேன்ல. இப்படி சுழிச்சிருந்தா பேச நம்ம பார்த்ததுமே நினைவு வருதுல. அந்த மாதிரி மேலே ஒரு சின்ன கோடு இருந்தால் அதுக்கு என்ன அர்த்தம், அழிசபரா, அழிசவரான்னு அர்த்தம். அப்போ சேர்க்கும் போது எப்படி வருது, அழிவு அழிவு சபரா நூன் சவர்னா ஆனை. அழிவுக்கு வந்தால் அழிவு அழி சரா, பேக்கு வந்தால் பேலி சர்வா, பேக்கு வந்தால் தேலி சர்த்தா, ஜீமுக்கு வந்தால் ஜீம அழி சர்ஜா. வேறு ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை. மறுபடியும் மறுபடியும் புரிஞ்சுங்க. அழிவுக்கு வந்தால் அழிசபரா, தேய்க்கு வந்தால் தேலி சர்த்தா, ஜீமுக்கு வந்தால் ஜீமலி சர்ஜா, அவ்வளோதான். இப்போ அதே மாதிரி இப்போ ஆனாம சொல்லிட்டு அவனை அவனை இப்படி வருது, அழிவுக்கு சபர் வச்சுருக்கு, இந்த வாவுக்கு சுக்கான் வச்சுருக்கு. அப்போ அழிவா சபரு அவு, நூன் சவர்னா அவுனா. சும்மா ஒரு குறிப்பிட்ட எழுத்தை மட்டும்தான் சொல்லி கொடுத்தேன், எழுதியிருக்கேன். இப்போ அதே வார்த்தையிலே ஆனா பாடத்திலே ஐன ஏக்கு சுக்கன் வந்திருக்கு, அழிவுக்கு சபர் வந்திருக்கு, அழியே சபர் ஐ நூன் சபர்னா ஐனா, அவ்வளோதான்.
இப்போ இங்கே ஆணுன் இந்த இது சொல்லித்தரணும். ஆணுன்னா இங்கே வந்து சின்ன அழிவு வந்துட்டு அழிவு அழிவு நூன்தோம் பேசணும். நூன்தோம் பேசணும்னா என்ன? இந்த நூனுக்கு இந்த பேசு மாதிரி ரெண்டு பேசு வந்திருக்கும். இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று மாற்றி போட்டிருப்பாங்க. அதுக்கு பேர் நூன்தம் பேசணும்னு நம்ம படிச்சிருக்கோம். எதில் படிச்சிருக்கோம்? நூன்தம் பேசணும்னு பாடம் படித்தோமா இல்லையா? ஆ, எதில் படிச்சிருக்கோம்? அல்தஞ்சர அண்ணு தோன் தோணு படித்தோம்ல, தோன் தோணு சொல்லி கொடுத்துருக்கேன். அல்தோஞ்சபர் அண்ணு, அல்தோஞ்சர் இன்னு, அல்தோம் பேசு ஒன்றுன்னு படிச்சிருக்கோம். ஆமாம், அந்த அந்த அல்தம் பேசு ஒன்று தான் இந்த இடத்துல வருது. அப்போ நம்ம என்ன செய்யணும்? நூன்தம் பேசணும்னு சொல்லணும். அப்போ ஆணுன் மறுபடி சொல்லித்தரேன். ஆன, அவுன, ஐன, ஆணுன். ஆனா படத்தில் கொஞ்சோன்னு எடுத்திருக்கேன். நீங்கள் என்ன செய்யணும்? நீங்களாக படித்து பார்க்கணும். எப்படி? இப்போ ஆனா சொல்லி கொடுத்துட்டேன், அவனை சொல்லி கொடுத்துட்டேன், ஐனை சொல்லி கொடுத்துட்டேன், ஆணுன்னு சொல்லி கொடுத்துட்டேன். நீங்கள் என்ன செய்யணும்? மற்ற எழுத்தை படித்து பார்க்கணும். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் பானா. இந்த பா சொன்னேன்ல, பேக்கு வந்தால் பே அழிச்ச ஒரு பா. இதில் வந்து இப்படி அழிவு வைக்க மாட்டாங்க. பேயோட கோடு நீளமாக வந்துடும். பேனா நொக்கத்து கீழே இருந்தால் பே, மேலே கோடு நீளமாக இருந்தால் பே அழிச்ச ஒரு பா, நுண் சவர்னா பானா. இங்கே பே ஏக்கி சபர் வந்துட்டு பே ஏ சபர் பை, நுண் சபர்னா பைனா. பே வந்து கீழே ஒரு கோடு, கீழே நொக்கத்து இருந்தால் பே. இந்த ரெண்டு நொக்கத்து வந்து ஏ, ஏக்கு மேலே சுக்கன் வந்திருக்கு. பே ஏ சபர் பை, நுண் சபர்னா பைனா. இங்கே பார், நான் சொன்னேன்ல பானுன், ஆனுன் பானுன், பேலி சர்பா. இங்கே சின்ன அழிவு வராது. பேயோட கோடை நீளமாக்கி நுக்கத்து மட்டும்தான் பே, பேல் சர்பா நுண்தம் பேசணும் பானுன், அவ்வளோதான். ஆ, அப்புறம் என்ன பாடம் வந்துன்னா அந்த ஆனா பாடத்தை விட்டுட்டு ஆப்பு பாடத்துக்கு வந்தேன். ஆப்பு பாடம்னா என்ன? இப்போ இங்கே பார், நான் சொன்னேன்ல, அழிவுக்கு சின்ன அழிவு வந்தால் அழி தருவ அழி அழுத்த வர ஆ. இங்கே பேக்கி பேச வச்சுருக்காங்க, வாவுக்கு சுக்கன் வந்திருக்கு. அப்போ பே வாவ் பேசு பூ. இப்போ ஆனா பாடத்துலையும் அவனை வரும், ஊனை வரும். அல்வா பேசுவோம், நூன் சவர்னா ஊனை. அந்த மாதிரி பேக்கி பேவா பேசுபு, நூன் சவர்னா பூனை. அல்வா பேசுபு, பேவா பேசுபு, ஆ பு. ஆ முதல்ல இருக்குது. அல்வலி சவர் ஆ, பேவா பேசுபு ஆ பு. அப்புறம் தவு, தேவா சவர் தவு, தேயே சரி தி, தவு தி. தேக்கி சபருக்கு வாவுக்கு சுக்கன் இருக்குது. அப்போ தேவா சவர் தவு, இங்கே தே முன் நொக்கத்துள்ள தே, ஏக்கி சுக்கன் இருக்குது, தேக்கி சேர் இருக்குது, தேயே சேர் தி தவுதி. இது வந்து சேர்ந்த வார்த்தைகள். மறுபடி சொல்லி தந்துட்டேன். ஒன்றும் இல்லை, சுக்கன் வந்தால் தூக்கி போடணும், அவ்வளோதான். இதில் வந்து சத்து வராது, சத்து வரல, எல்லாமே சுக்கன் உள்ள பாடம். ஒரு ரூபா ஒரு ரூபா காயின்ஸு, ஒரு ரூபா காயின் தூக்கி முதல் இடத்துல போட்டுடணும், அவ்வளோதான். அலிபா அல்ச அலிபா அலிசரா பேவா பேசு, பேயோட வாவை தூக்கி போடுறோம், பேவா பேசுபு, அவ்வளோதான். இங்கே வாவுக்கு சுக்கன் வந்துட்டு தேவா சர்த்தவ் நூனிய சேனி தௌதி. சேர்ந்த வார்த்தைகள் ஆபு தௌதி.
ம் தௌதி. இங்கே ஜைகா ஜீம், ஜீமுக்கு சபர் இருக்குது, ஏக்கு சுக்கன் இருக்குது. ஜீம் ஏ சபர் ஜை, இந்த இருக்குது சபர். ஜீம் ஏ சபர் ஜை ஹேல் சர்ஹா ஜைஹா. ஆபு தௌதி ஜைஹா, ஆபு தௌதி ஜைஹா, ஆபு தௌதி ஜைஹா. ஆ இங்கே தால் தவ் என்ன வருது? ம் தாலியே இங்கே தாலியே சவர் தை ரேய சபர் ரை தை தீரை தாலியே சரி தி ரேய சபர் ரை தீரை. இங்கே ஹூ தௌ ஹூ தௌ இந்த இடத்து ஹூ ஹே ஹேவா பேசு ஹூ நொக்கத்துல ஹே ஹேவா பேசு ஹூ தால்வா சர் தௌ ஹூ தௌ. நீங்களே படித்து பார்க்கணும். நான் என் சேனல் எடுத்து போட்டு கேட்கணும், கேட்டுட்டு குரான் எடுத்து திரும்ப வச்சு பார்க்கணும். ஹேவா பேசு ஹேவா பேசு ஹூ தால்வா சர் தௌ ஹூ தௌ, அவ்வளோதான். இங்கே தாலியே சபர் தை தாலியே சரி தி ரேயே சபர் ரை தீரை தீரை ஹூதௌ ஜைஹா தௌதி ஆபு. மறுபடியும் மாற்றி மாற்றி படித்து பழகுங்க, வரிசையாக படிக்காதீங்க. அதனால தான் அதில் ஒரு எழுத்து இதில் ஒரு எழுத்தாக நான் எழுதியிருக்கேன். ஆபு தௌதி ஜைஹா நான் வரிசையாக எழுதலை. நீங்கள் இதே மாதிரி படிக்கணுங்கிறக்காக தான் அதில் ஒருத்தி இதில் ஒருத்தி எழுதியிருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் படிச்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். மறுபடியும் சொல்லித்தரேன். குரானை எடுத்து இந்த பாருங்கள், ஆபு பாடம் தான் இருக்குது. நான் என்ன எழுதியிருக்கேன்? அலிவலிசரா பேவா பேசுபு ஆபு. இதை சொன்னால் அது உங்களுக்கு தெரியாது. உங்கள் குரான் எடுத்து படிங்க. தேவா சபர் தை தேவா சர் தவு தலி தே தேய சர்தி தௌதி ஜீமிய சபர் ஜை ஹேல் சர்ஹா ஜைஹா. அப்புறம் தாலிய சர்தி ரேய சபரை தீரை. அப்புறம் தௌதி தால்வா சர் தௌ ஜாலிய சர்ஜி தௌதி, வேறு ஒன்றும் இல்லை. அதை மாதிரி சாசு சவுத்தி லைத்தா லு அவு ஐ ஃபை காக்கு லவ்மி நைவா ஹூஹை நீங்களாக படிச்சுக்கணும். ஏன் ஒன்றும் இல்லை, நீங்களாக படிக்கணும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா சுக்கன் உள்ள எழுத்தை தூக்கி போடணும், அவ்வளோதான். அந்த சுக்கன் எழுத்தை தூக்கி போட்டால் என்ன ஆகும்? வார்த்தை வந்துடும். வேறு ஒன்றும் இல்லை, நீங்கள் படிச்சுக்கங்க இன்ஷா அல்லாஹ். சரி, யாருக்காவது வேறு ஏதாவது டவுட் இருந்தால் யாருமே இன்றைக்கி வரைக்கும் என்னோட கேட்கல. கமெண்டில் கேளுங்க, இல்லைன்னா ஃபோன் பண்ணுங்கள். தோது இருந்தால் நான் இன்ஷா அல்லாஹ் பதில் சொல்லுவேன். உங்களுக்கு ஏதாவது புரியலைன்னா, புரியிறமா புரியாமல் இருக்காதுன்னு நான் சொல்லி கொடுத்துட்டேன். இன்றைக்கி பாடம் சுக்கனுள்ள பாடம், தூக்கி தூக்கி போடுறது தான். முதல் எழுத்தோட அந்த எந்த எழுத்துக்கு சுக்கன் வந்திருக்கோ அந்த ஒரு ரூபாயை தூக்கி முதல் எழுத்துல கொடுத்துடணும், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. ஆபு தௌதி ஜைஹா ஹூதௌ தீரை இந்த பாடம் தான். இதை நீங்கள் படிங்க. அப்படி அப்புறம் வந்து நான் என்ன சொல்லி தரணும்னா, எதுக்கு இந்த கொஞ்சமாக சொல்லித்தரேன்னா நிறைய நாள் ஆகும், ரொம்ப ரொம்ப தூரமாக போக வேண்டியது வரும். அதனால் அது முடிச்சுட்டா இந்த எழுத்து சொல்லித்தரணும். இந்த எழுத்து இது எப்படின்னு வந்து உங்களுக்கு சொல்லித்தரணும். அப்புறம் எழுத்துக்கள் மாறும், அதை நான் சொல்லித்தரணும். இன்ஷால்லா சொல்லித்தரேன். சரி, ம் அல்லாட்ட நான் சொல்லிட்டேன் எல்லாமே கேட்டு சொல். குரானை ஓதி முடித்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி மூடி வைங்க. அல்லாஹ் உனக்கு எல்லா புகழும் சொல்லுங்கள். காசா நாட்டு மக்களுக்கும் பா பாலஸ்தீன மக்களுக்கும் துவா செய்யாமல் இருக்காதீங்க. தொழுகிறவங்க தொழுகாதவங்கன்னு யாரும் எனக்கு தெரியாது. யாராக இருந்தாலும் நம்ம தாய் ஊரில் இருந்தால் நம்ம துவா செய்வோம். அந்த மாதிரி துவா செய்யுங்க. இன்ஷால்லா எனக்கான துவா செய்யுங்க, உங்களுக்கான துவா செய்கிறேன். இன்ஷால்லா வாயிர நல்ல ஹிதாயத்தையும் நல்ல ஆஃபியத்தையும் சலாமத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தரட்டும். ரப்பி ஜிதினி இல்மா, எல்லாருடைய கல்வி ஞானத்தையும் அதிகமாக்கி தாடா அல்லாஹ். அல் ஃபத்தாஹு அல் ஃபத்தாஹு அல் ஃபத்தாஹு அல் ஃபத்தாஹு ஃபத்தாஹு அப்படின்னா வெற்றி அளிப்பவன். ஆன்மீக கல்வியும் துனியாவுடைய கல்வியும் கொடுறா அல்லான்னு கேளுங்க. வாரதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சல்லல்லா அலாம் சல்லல்லா அலைஹி வஸல்லம் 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 சல்லல்லா அலா முஹம்மது யாரபி சல்லி அலைஹி வஸல்லம். ஒன்றும் இல்லை, இந்த படத்தில் ஆபுனா அலிபலிசரா பேவா பேசுபு ஆபு தேவா சவர் தவ் தேய சரிதி தௌதி தேவா சவர் தவ் வந்தால் தவு தேய சரி தி வந்தால் தி தௌதி, அவ்வளோதான். அதை சேர்க்க தெரியலன்னு யாரும் வேதனைப்படாதீங்க. புரியலன்னா கேளுங்க, புரியாமல் இல்லை திரு என்கிட்ட கேட்டால் இதைத்தான் நான் மறுபடியும் சொல்லித் தருவேன். சரி, சல்லல்லா அலாம் சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலாம் சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலாம் யாரபி சல்லி வசல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துக்கு மகபிரத்துக்கு வாஃபியத்துக்கு சலாமத்துக்கு. அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். ஆமீன்.